Kavalar Paarvai செய்திகள். அவதூறு பேச்சில் சாட்டை துரை முருகன் கைது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது கலைஞர் கருணாநிதி மற்றும் தமிழக அரசு குறித்து ஜூட் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வைத்து திருச்சி சைபர் கிரைம் போலீசார் சாட்டை துரை முருகன் சாட்டை துரைமுருகனை கைது செய்தனர்.
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman, our big brother.
நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவரும் பிரபல யூடியூபருமான சாட்டை துரை முருகன் திருச்சி சைபர் கிரைம் போலீசாரால் கைது.
Crime reporter Vasanth, cameraman Vinod.
Kavalar Paarvai செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.